வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மனித உணர்வை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அது புலவி. இது இந்த காலத்து உறவுகள்ல எப்படி இருக்குங்கிறது உங்களை யோசிக்க வைக்கும் பாருங்க.
ஆமா, நிச்சயமா. திருக்குறள் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே மனுஷ உறவுகளோட அந்த சின்ன சின்ன நுட்பமான விஷயங்கள் எல்லாம் அலசி இருக்கு. அதுல இந்த புலவிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது அந்த நெருக்கமான உறவுகளுக்குள்ள வர்ற ஒரு சின்ன செல்ல கோபம், இல்ல ஊடல்னு கூட சொல்லலாம்.
சரி, செல்ல கோபம், ஊடல், இது புரியுது. ஆனா இது சாதாரண கோபத்திலிருந்து எப்படி வித்தியாசப்படுது? திருக்குறள் ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குது?
அது நல்ல கேள்வி. இது வெறும் கோபம் இல்ல. இது அந்த உறவுல இருக்கிற ஒரு நெருக்கம், ஒரு உரிமை இருக்கு இல்லையா, அந்த உரிமையோட அடிப்படையில வர்ற ஒரு உணர்ச்சி இது. நீ எனக்கு முக்கியமான ஆளு, அதனால உன்னோட சில விஷயங்கள் என்ன பாதிக்குது, அதை காட்ட எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோட வெளிப்பாடு. திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன உணர்ச்சி பரிமாற்றங்கள் கூட முக்கியம், அதை மதிக்கணும்னு சொல்லுது. ஏன்னா அது அந்த உறவோட ஆழத்தை காட்டுது, அந்த உரிமையை காட்டுது.
ஹோஹோ, அந்த உரிமைங்கிற வார்த்தை முக்கியமா படுது. அப்போ இந்த புலவிங்கிறது உறவை பலப்படுத்துமா இல்ல பிரச்சனையை உண்டு பண்ணுமா? திருக்குறள் என்ன பார்வை வைக்குது இதுல?
திருக்குறளோட பார்வை ரொம்ப நுட்பமானது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த ஊடல், அதாவது புலவி, ஒரு சரியான அளவுல இருக்கும்போது அது காதலுக்கும் சரி, மற்ற நெருக்கமான உறவுக்கும் சரி, ஒரு என்ன சொல்றது, ஒரு உப்பு மாதிரி. ஆமா, அது உறவுல ஒரு சின்ன இடைவெளியை விட்டு அப்புறம் சேரும்போது அந்த இன்பத்தை அதிகப்படுத்தும்னு சொல்லுது.
சரி சரி.
ஆனா அதே நேரத்துல இது ரொம்ப நீண்டு போனா, அளவு கடந்தா அந்த உறவுக்கே அதை பாதிப்பு உண்டாக்கும்னு எச்சரிக்குது. அதாவது அந்த உணர்வை அங்கீகரிக்கணும், ஆனா அதுலயே மூழ்கிடக்கூடாது.
புரியுது புரியுது. அதாவது அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களை, அந்த உரிமை கலந்த கோபங்களை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான் முக்கியம். இப்போ இருக்கிற காலத்துல கூட நம்மளோட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்ல இது மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி பாக்குறோம்? சாதாரணமா எடுத்துக்கிறோமா, இல்ல அதோட முக்கியத்துவத்தை உணர்றோமா? நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கும்போதே யோசிச்சு பாருங்களேன், உங்க பார்ட்னரோ இல்ல ரொம்ப நெருக்கமான நண்பரோ ஒரு சின்ன விஷயத்துக்காக உங்க மேல உரிமையோட கோவச்சுக்கிட்டா அதை நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க?
ஆமா, சரியா சொன்னீங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் சொன்ன அதே விஷயம்தான் இது. உறவுகளுக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி கொஞ்சம் சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான உணர்வுகளை நாம புரிஞ்சுக்கணும், மதிக்கணும். அது பார்க்க சின்னதா தெரியலாம், ஆனா அந்த உறவோட ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப அவசியம். இந்த புலவிய சரியா புரிஞ்சு அதை சரியா கையாண்டா அது உறவை இன்னும் கூட பலப்படுத்தும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, திருக்குறள்ல புலவி பத்தி சொல்றது உறவுகள்ல இந்த emotional expressions எவ்ளோ முக்கியம், அதை நாம மதிக்க வேண்டியதோட அவசியம் என்னங்கறத நமக்கு காட்டுது, இல்லையா?
ஆமா, மிகச் சரியா.
இத நீங்க கேட்டுட்டு இருக்கிறப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற முக்கியமான உறவுகள்ல இந்த மாதிரி சின்ன உரிமை கலந்த செல்ல கோபங்கள் இல்ல ஊடல் வெளிப்படும்போது அதுக்கு நீங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றீங்க? அப்படி உணர்வு பூர்வமா அதை ஏத்துக்கிறது அந்த உறவோட நெருக்கத்தையும் புரிதலையும் இன்னும் அதிகப்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இது பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்க இது ஒரு நல்ல பாயிண்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.